இருந்தார்கள். அந்த 50 லட்சம் ரூபாய் வீட்டிற்கு 15 லட்சம் வரி கட்ட சொல்லியிருந்தார்களாம். ஆனால் அவர்களிடம் 15 லட்சம் இல்லையாம். அவர்களுக்கு இரண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, 15 லட்சம் ரூபாய் வரி கட்ட வேண்டும். இல்லை என்றால் வரி பணமான 15 லட்சத்தை மைனஸ் பண்ணிவிட்டு 35 லட்சம் மதிப்பிலான வீடு கொடுக்கப்படும். செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தம்பதிக்கு சொந்த ஊரில் வீடு இருக்கிறது. மேலும் ஒரகடத்தில் வந்து தங்கும் அளவுக்கு இங்கு சென்னையில் அவர்களுக்கு பெரிதாக எந்த வேலையும் கிடையாது. இதனால் 35 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டையே பெற்றுக்கொண்டதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்கன்றது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அருணா வந்து டைட்டில் வின் பண்ணியும் இன்னும் அவங்க வீட்டுக்குள்ளே போகல அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துது. பொதுவாக ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருக்கட்டும், வேறு எந்த இதுவாகவும் இருக்கட்டும், ஒரு வீடோ இல்லை பொருளோ கொடுக்கும்போது அதுக்கான டேக்ஸையும் சேர்த்து தான் வந்து சேனலே சேர்த்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு டிஆர்பின்ற பேரில் இவங்க நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த 15 லட்ச ரூபாய்.